ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கிராமத்து தோழி வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாம். நம்ம ஊர் சுவையில் சூப்பரான ஒரு தக்காளி குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி சுட்டு செஞ்சோம்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு நான் இதை மாதிரி ஒரு கம்பி வாங்கி வச்சுருக்கேன். அடுப்பில் வச்சு இப்போ சுட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி இல்லைன்னா நீங்கள் வானல்லே போட்டு கூட வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நாலு தக்காளி நல்லா கழுவிட்டு எடுத்து இதில் வச்சுக்க போகிறேன். தக்காளி நல்லா சுட்டு வரட்டும். தீ கொஞ்சம் வச்சு நல்லா தக்காளி சுடட்டும். திருப்பி திருப்பி விட்டுக்கணும். எல்லா சைடுமே நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா சுட்டு வந்திருக்கு. இதை எடுத்து தனியாக ஆற வச்சுக்கலாம். ஒரு வானல் வச்சு எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். ரெண்டு காஷ்மீர் மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கிடச்சதுன்னா கூட சேர்த்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஜீரகம் அரை ஸ்பூன், மிளகு ஒரு அரை ஸ்பூன், பூண்டு பல் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், வெறும் மிளகாய்த்தூள் இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன், வீட்டில் அரைக்க குழம்பு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கு. சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வதக்கியாச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம சுட்டு வச்சுருக்க தக்காளியில் இந்த தோலை எடுத்துட்டு தக்காளி வதக்கி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டு எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதை மாதிரி தோலெல்லாம் எடுத்துக்கணும். அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு வானல் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு வந்து பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாமே நம்ம முதல்ல போட்டுட்டோம். எதுவும் இதில் சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து இதில் ஊற்றிக்கலாம். கலந்து விட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும்.
உப்பு மட்டும் லாஸ்ட்டில் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி நல்லா சலசலன்னு ஒரு கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான நம்ம ஊர் சுவையில் தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அது கூடவே சாப்பிட சூப்பரான தோசை, பேப்பர் தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊர் சுவையில் தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ஒரு இட்லி தோசையோடு சூடாக வச்சு சாப்பிட்டோம்னா இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. பாய்.